செட்டிநாட்டுல மகிவாலம்பட்டின்னு ஒரு ஊர். அந்த ஊர்ல ஒரு ஜோசியர் இருந்தார். கணியன் பூங்குன்றனார்னு அவருக்கு பேரு. கணியன்னா ஜோசியன்னு பேரு. கணியன் பூங்குன்றனார் இந்த கருத்தை அழகா சொன்னார். யாதும் ஊரே யாவரும் கேளிர் தீதும் நன்றும் பிறர் தரவாரா. புரிஞ்சு வச்ச தீமையும் நன்மையும் அடுத்தவனால வராது, உன்னாலதான் எல்லாம் வரும். நீ பண்ண காரியத்துக்கு நீதான் பொறுப்பு. அது மாதிரி நமக்கு திருமூலர் ஆண்டவனை பற்றிய சில சிந்தனைகளை சொல்லிவிட்டு, நீ கடவுள்கிட்ட போறதா இருந்தா ரெண்டு எடுத்துக்கோ, ஒன்னு அஞ்செழுத்து, இன்னும் ஒண்ணு திருநீருன்னு சொல்றார். ஆண்டவனை பத்தி பேசுற பொழுது நம்மளை மூணு வகையா பிரிக்கிறார். இந்த மும்மலம் சொன்ன பாருங்க, மூணு மலம்: ஆணவம், கன்மம், மாயை. எனக்கு திமிர் இருக்கு, கண்டவாயில் இருக்கு, இதுக்கு பேரு ஆணவம்னு பேர். யாருக்கு இல்லை? அவனவனுக்கு ஏகமா இருக்கு. காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் அதிகமா சொல்ற வார்த்தை நான் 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 தான். எவ்வளவு ஆணவம் நமக்கு இருக்கு. இந்த ஆணவம் ஒரு பக்கம். கன்மம், அப்பப்ப சில காரியங்கள் பண்றோம், அதனால நன்மையும் வருது தீமையும் வருது, இது கன்மம். மாயை, இந்த ரெண்டு அழுக்கையும் நீக்குவதற்கு கடவுள் உலகத்தை கொடுத்தார், மயக்கத்தை கொடுத்தார். அடுத்த நிமிஷம் என்ன நடக்க போகுதுன்னு தெரியாம வச்சார். இதுக்கு பேரு மாயைன்னு பேரு. இந்த மூணுமே ஒண்ணுதான். இந்த மூணையும் யார்கிட்ட இந்த மூணும் இருக்கோ அவருக்கு சகலர்னு பேரு. ஆணவம், கன்மம், மாயை மூணும் இருந்தா சகலர்னு பேரு. நீங்க பாட்டுக்கு சகலர்னா மனைவிக்கு தங்கச்சி புருஷன்னு நினைச்சுக்க கூடாது, அது வேற இது வேற. சகலர்னு பேரு. ஆணவம் மாயை ரெண்டு மட்டும் இருந்தா பிரளயாகலர்னு பேரு. ஆணவம் மட்டும் இருந்தா விஞ்ஞான கலர்னு பேரு. ஆணவமும் இல்லைன்னா கடவுள்னு பேரு. அது விடாதுங்க, போகாதுங்க. மூலமலம்னு பேர் கொடுத்தான், விடாது, எப்பவும் விடாது, செத்து போனா கூட விடாது. அவ்வளவு மோசமானது ஆணவம். இந்த மூணையும் சொல்லிட்டு இந்த மூன்றிலும் உங்களை காப்பாற்றுவது திருநீரும் அஞ்செழுத்தும். கடவுள் என்ன பண்றார்? நீ அடியாருக்கு அடியான் என்று உன்னை நினைத்துக்கொள், உன்னை கடவுள் வாழ வைப்பார். நான் சீக்கிரமா சொல்லிவிட்டேன், அடியாருக்கு அடியான்னு. அவர் சொல்றாரு, அடியார் அடியார் அடியாருக்கு அடிமைக்கு அடியார். அப்பாடா, அஞ்சு பேர், அஞ்சு தலைமுறை. அவரு கடவுளுக்கு அடியார், அந்த அம்மா அவருக்கு அடியார், இந்த அம்மாவுக்கு அவர் அடியார், அவர் அடியார், அவர் அடியார், அவருக்கு நான் அடியார். அஞ்சு தலைமுறை. எந்தை தந்தை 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 தந்தைதம் மூத்தப்பன் ஏழ்படிகால் தொடங்கி வந்து வடிவடி ஆட்செய்கின்றோம். பெரியாழ்வார் பல்லாண்டு பாடுவார். அது மாதிரி ஆண்டவனை பிடிச்சுக்கிறத விட அடியாரை பிடிச்சுக்கிறது வசதி.
அதை விட அவர் அடியார பிடிச்சுக்கிறது வசதி, அதை விட அவர் அடியார பிடிச்சுக்கிறது வசதி. இவர் அஞ்சாம் தலைமுறை அடியார பிடிச்சுக்கிட்டார். அடியார் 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 அடிமைக்கு அடியனாய் நல்கிட்டு அடிமையும் பூண்டேன். ஆண்டவன் என்ன பண்ணானா, நம்ம அடியாருக்கு அடியான்னு என்னை முதல்ல கூட்டிக்கிட்டு போய் மரியாதை பண்ணிட்டான். அப்ப என்ன புரியுது உங்களுக்கு? ஆண்டவனை பற்றி கொள்வதை விட அடியாரை பற்றி கொள்வது சிறப்பு. அப்பூதி அடிகள் அப்பர் பெருமானை இறுக பிடித்துக் கொண்டார். அத்தனைக்கும் திருநாவுக்கரசுன்னு பேரு. மூத்த பையனுக்கு பேரு திருநாவுக்கரசு நம்பர் 1, ரெண்டாவது பையனுக்கு பேரு திருநாவுக்கரசு நம்பர் 2. அந்த காலத்துல நம்பர்லாம் இருந்துச்சான்னு கேட்காதீங்க. மூத்த திருநாவுக்கரசு, ரெண்டாம் திருநாவுக்கரசு, மூணாம் திருநாவுக்கரசு, நாலாம் திருநாவுக்கரசு. இதை பார்த்துட்டு தான் வெள்ளைக்காரன் மூணாம் ஜார்ஜ் சக்கரவர்த்தி, நாலாம் ஜார்ஜ் சக்கரவர்த்தி, ஐந்தாம் ஜார்ஜ் சக்கரவர்த்தின்னு பேர் வச்சிருக்கேன். அதுக்கு முன்னால வச்சது நம்ம அப்பூதி அடிகள். அத்தனை பிள்ளைக்கும் பேரு திருநாவுக்கரசு, உலகுக்கு பேரு திருநாவுக்கரசு, மாட்டுக்கு பேரு திருநாவுக்கரசு, வீட்டுக்கு பேரு திருநாவுக்கரசு இல்லம், சம்சாரத்துக்கு பேரு திருநாவுக்கரசி. அவ்வளவுதானே, எல்லாம் திருநாவுக்கரசு. திருநாவுக்கரச திருநாமத்தை சொல்லி அவர் முன்னுக்கு வந்து விட்டார். கடவுள்கிட்ட போய் என்ன செய்யணும்? திருநீறு பூசி அஞ்செழுத்து சொல்லி பாடுங்கிறார். மறந்துடாதீங்க. கோயிலுக்கு போனா ஒரு திருமுறையாவது பாடணும். பெருமாள் கோயிலுக்கு போனா ஒரு 4000 திவ்ய பிரபந்தமாவது பாடணும். முருகன் கோயிலுக்கு போனா ஒரு திருப்புகழ், கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம், கந்தர் அந்தாதி, கந்தபுராணம் ஏதாச்சும் ஒண்ணு பாடணும். இதெல்லாம் பாடணும். நம்ம தமிழ் படிக்கிறோம். தமிழ் படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை கடவுள் நமக்கு கொடுத்திருக்கார். கட்டாயம் பாடணும். அவி, அவின்னா என்ன? ஆண்டவனுக்கு வைக்கக்கூடிய வேள்வி பொருள். நம்ம பண்றது பாட்டு அவியா. இது என்ன அவி? பாட்டவி. அவி சொரிந்து ஆயிரம் வேட்டலின்னு சொல்றாருல்ல, அவின்னா சாமிக்கு வேள்வியில வைக்கக்கூடிய பொருள். வேட்டவி உண்ணும் விரிசடை நந்திக்கு, வேள்வியிலே அவியை உண்ணக்கூடிய நந்தியம்பெருமானுக்கு காட்டவும் நாம் இலம். நம்மளால வேள்வியெல்லாம் பண்ண முடியாது. காலையும் மாலையும் ஒண்ணு செய்யலாம். என்ன செய்யலாம்? ஊட்டு அவியாவன உள்ளம் குளிர்விக்கும். நான் சொன்னதை செஞ்சால் அவருடைய உள்ளம் குளிரும். அது என்ன தெரியுமா? பாட்டவி காட்டுதும் பாலவியாமே. நீ பாட்டு பாடு, அது அவனுக்கு பாலபிஷேகம் பண்ண நாப்பல இருக்கும். 1824வது பாட்டு இது. பாட்டவி காட்டுதும் பாலவியாமே. கடவுள் எங்கே இருக்கிறார்? ஒரு கோயில்ல பெரிய மாடம் கட்டி இருக்கானே, அந்த மாடத்துல இருக்காரா? இல்ல. கோயில்ல இவ்வளவு பெரிய மண்டபம் கட்டி இருக்காங்களே, அந்த மண்டபத்துல இருக்காரா? இல்ல. முன்னால ஒரு கூடம் இருக்கே, அந்த கூடத்துல இருக்காரா? இல்ல. கோயிலுக்குள்ள இருக்காரா? இல்ல.
என்ன வம்பா இருக்கு, அப்ப கடவுள் எங்கே இருக்காரு? சில பேர் வேஷம் போட்டுக்கிட்டு இருக்கானே, உடம்பெல்லாம் விபூதியை பூசி ருத்ராட்ச மாலை அங்கே இருந்து இங்கே வரைக்கும் போட்டு ஓம் நம சிவாய ஓம் நம சிவாயன்னு பகவானை நாவோட வச்சு மனசுக்குள்ள போகாம பார்த்துக்கிட்டு வேஷம் போடுறானே, அவங்கிட்ட இருக்காரா? இல்லை. அப்ப எங்கதான் இருக்கார்? ஆசை இல்லாதவன் நெஞ்சுக்குள்ள கடவுள் கோயில் கொண்டிருக்கிறார். மாடத்துளான் அலன், மண்டபத்தான் அலன். அலன்னா இல்லைன்னு அர்த்தம். கூடத்துளான் அலன், கோயில் உள்ளான் அலன், வேடத்துளான் அலன். எங்க சார் இருக்காரு? வேட்கை விட்டார் நெஞ்சில் மூடத்துளே நின்று முத்தி தந்தானே. மூடம்னா என்ன? மூடி இருக்குது உள்ளம். உள்ளத்துக்குள்ள நிக்கிறான். யாருக்கெல்லாம் ஆசை இல்லையோ அவங்க மனசுக்குள்ளே கடவுள் இருக்கிறார். இந்த ஆசை வராம தடுக்கணும்னா திருநீறு பூசணும். ஏன்? திருநீற்றை பார்த்தா என்ன நினப்பு வரணும்? இந்த உடம்பு 70 கிலோ இருக்கேன், நானும் தினம் காலம்பர சோறு, மத்தியானம் சோறு, சாயங்காலம் சோறு, ராத்திரிக்கு சோறு போட்டு போட்டு அடைச்சு வளர்த்துக்கிட்டு இருக்கேன். ஒரு நாளைக்கு என்ன ஆக போகுது? கைப்படி சாம்பல் கொண்டாந்து கொடுக்க போறாங்க. கடைசி அதானே. இந்த புத்தி இருந்துன்னா ஒரு காலம் தப்பு செய்ய மாட்டான். இல்லைன்னா தப்பு செஞ்சுக்கிட்டே இருப்போம். ஏதோ உலகம் பூரா நமக்கு சொந்தம்னு. ஒருபடி சாம்பலும் காணாது மாய உடம்பிதுவே. கந்தர் அலங்காரம். இந்த நினப்பு வரணுமா? அதுக்கு சொல்றார், வேட்கை விட்டார் நெஞ்சில் மூடத்துளே நின்று முத்தி தந்தானே. அப்ப என்ன புரியுது? நீ விபூதிய பூசனா பத்தாது. ஆசை அருமின்கள், ஆசை அருமின்கள். 2570வது பாட்டு. அப்பவே சொன்னது 2569வது பாட்டு. ஆசை அருமின்கள், ஆசை அருமின்கள் ஈசனோடாயினும் ஆசை அருமின்கள். கடவுள் மேல கூட ஆசைப்படாதே. கடவுள் மேல அன்பு வை. அன்பு வேற, ஆசை வேற. பண்டாட்டி மேல அன்பு வச்சா பிரதி பிரயோஜனத்தை எதிர்பார்க்கலன்னு அர்த்தம். ஆசை வச்சா என்னத்தையோ எதிர்பார்க்கிறான்னு அர்த்தம். ஆசை வேற, அன்பு வேற. ஒரு பெரிய ஞானி, குரு நானக்குன்னு பேரு, சீக்கிய மதத்தினுடைய பெருந்தலைவர், பரம ஞானி, மலை உச்சியில உட்கார்ந்திருக்கார், தவத்தில உட்கார்ந்திருக்கார். சீக்கிய நாடு. ஒரு பெரிய பணக்காரர் குருநானக்கை போய் பார்க்க போறார். இவர் மலை உச்சியில ஒரு பாறையில உட்கார்ந்து கவலைப்படாம இருக்கார். இந்த பணக்காரர் காரை கீழே நிறுத்தி பெரும்பகுதி மலையில ஏறி மூச்சு வாங்குது. அங்க போய் இவருக்கு முன்னால நின்று விழுந்து கும்பிட்டார். அவர் கவலையே படாம முகத்துல எந்த விதமான எந்த ஒரு பிரதிபலிப்பும் கிடையாது, முகக்குறி பேசாம இருக்கார். இவர் 2 வைர வளையல் வாங்கிட்டு போயிருக்கார்.
குருநானக்குக்கு கொடுக்கிறதுக்கு வைர வளையல் 2. அந்த காலத்திலேயே அந்த வளையல் ஒரு வளையல் 7-8 லட்சம் வரும். வைரத்தில வளையல் 2 வளையல் கொண்டே குருநாதருக்கு முன்னால வச்சார். குருநாதர் அதையாவது வாங்கிக்கணுமா வேண்டாமா? நம்ம குருநாதரா இருந்தா இறங்கி வாங்கி அவர் காலில் விழுந்து கும்பிட்டுருவார். 2 வளையல் கொடுத்தார். ஒரு வளையல் என்னாச்சு? தவறி, கை தவறி விழுந்து பாறையில விழுந்து, எதிர்த்த பாறையில விழுந்து உருண்டு கீழே ஓடி போய் கீழே உள்ள ஆத்துல விழுந்துருச்சு. பணக்காரருக்கு எப்படி இருக்கும்? ஓடுறார். இந்த பக்கம் விழுந்தது அங்க விழுந்தது, போய் பார்த்து 7-8 ஆட்களை வச்சு கஷ்டப்பட்டு அது எங்கே இருக்குன்னு கண்டுபிடிக்க பார்த்தார், முடியல. 4 மணி நேரத்துக்கு அப்புறம் மேல வர்றார். ஒரு வளையல் போச்சு, காணாம், எங்கேயோ போயிடுச்சு. மேல வந்தார். குருநாதர் கவலைப்படாம உட்கார்ந்து இருக்கார். சாமி என்ன 2 வளையல் இங்கே வச்சேன், ஒரு வளையல் உருண்டு கீழே போய் விழுந்துருச்சு, நீங்க தான் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க, அந்த வளையல் எங்க விழுந்துச்சு சாமி சொன்னா நான் அந்த இடத்துல தேடி எடுத்து விடுறேன். அந்த வளையல் எங்க விழுந்துச்சு சாமி? குருநானக் சிரிச்சபடி, இந்த வளையல் இருந்துச்சுல்ல, இதை தூக்கி ஆத்துக்குள்ள போட்டார், இது விழுந்த இடத்துலதான் அதுவும் விழுந்துச்சுன்னார். அதுதான் மனசு. ஆசை அருமென்கள், ஆசை அருமென்கள் ஈசனோடாயினும் ஆசை அருமென்கள் ஆசைப்படப்பட ஆய்வரும் துன்பங்கள். ஆசைப்பட்டா துன்பம் வந்துடும், விடாது. ஆசை படப்பட ஆய்வரும் துன்பங்கள், ஆசை விட விட ஆனந்தமாமே. ஆசையை விட்டுட்டா சந்தோஷமா இருக்கலாம், ஆசைப்பட்டா நிச்சயமா துன்பம் வரும். புத்தர் 2500 வருஷத்துக்கு முன்னால சொன்னத அதுக்கு முன்னால திருமூலர் சொல்லிட்டு போயிட்டார். நம்ம திருமூலர் பூட்டி விட்டோம், புத்தர் வெளியில வந்துட்டார். அம்மா அவர் என்ன சொன்னார்? இதானே சொன்னார். புத்தகயாவில போய் ஞானம் கிடைச்சதே, புத்தர் என்ன சொன்னார்? எல்லா துன்பங்களுக்கும் காரணம் ஆசை. இவர் தெளிவா சொல்றாரு, ஆசை அருமின்கள், ஆசை அருமின்கள். 2570வது பாட்டுது. ஆசை அருமின்கள், ஆசை அருமின்கள் ஈசனோடாயினும் ஆசை அருமின்கள் ஆசைப்படப்பட ஆய்வரும் துன்பங்கள் ஆசை விட விட ஆனந்தமாமேன். அப்ப என்ன சார் பண்ணணும்? கடவுள் மீது அன்பு செலுத்து. கடவுள் எங்கே இருக்கிறார்? எல்லா இடத்திலும் இருக்கிறார். எப்படி அன்பு செலுத்துவது? காலினில் ஊறும், காத்தடிக்கிற பொழுது உடம்புல ஒரு ஸ்பரிசம் படுதா? ஆமா. கரும்பினில் கட்டியும், கரும்பை கட்டியாக்கி சாப்பிட்டா நல்லா இருக்கா? ஆமா. பாலினுள் நெய்யும், பாலுக்குள்ள நெய் இருக்கா? இருக்கு. பழத்துள் ரசமும், பழத்துல ரசம் இருக்கா? இருக்கு. பூவினுள் நாற்றமும், பூவில மனம் இருக்கா? இருக்கு. போல்வான் எம்மிறை. இது மாதிரி கடவுள் இருக்கிறார். காவலன் எங்கும் கலந்து நின்றானே. எப்படி? கரும்பினில் கட்டியான்.
எங்கேயோ தேவாரத்துல கேட்டாப்புல இருக்கா? பெரும்புலர் காலை மூழ்கி பித்தர்க்கு பத்தராகி அரும்பொடு மலர்கள் கொண்டு அங்கு ஆர்வத்தை உள்ளே வைத்து விரும்பி நல் விளக்கு தூபம் விதியினால் இடவல்லார்க்கு கரும்பினில் கட்டி போல்வார் கடவூர் வீரட்டனாரே. நாலாம் திருமுறை அப்பர் சுவாமி வாக்கு. கரும்பினில் கட்டி போல்வார் கடவூர் வீரட்டனாரே. இந்த கடவுளை இறுக பிடித்துக் கொள்ள வேண்டுமானால் கடவுள் நமக்கு ஒரு போட் அனுப்புறாராம், படகு. அந்த படகுக்கு பேரு அஞ்செழுத்து. யாரு சார் உங்களுக்கு படகுன்னு சொல்லி கொடுத்தா? மாணிக்க வாசக சாமி. அஞ்செழுத்தின் புனை பிடித்து கிடக்கின்றேனை. காமங்கிற சுறாமீன் என்ன வந்து பாய போகுது, பார்த்தா அழகா இருக்கு, என்ன சாப்பிட போகுது, நான் தவிக்கிறேன், கடலுக்குள்ள கிடக்கிறேன் சாமி, என்னை காப்பாத்துறதுக்கு ஒரு போட்டு வந்தது. அந்த படகுக்கு பேரு அஞ்செழுத்து. அஞ்செழுத்தின் புனை பிடித்து கிடக்கின்றேனை முனைவனே முறையந்தம் இல்லாமல்லல் கரை காட்டி ஆட்கொண்டாய் மூர்க்க நேர்க்கே. இப்ப நேரடியா அஞ்செழுத்துக்குள்ள போயிடுறோம். அஞ்செழுத்தின் பெருமை என்ன? அது என்ன அவ்வளவு பெரிய எழுத்து? அதுக்கு என்ன அர்த்தம்? அதுக்கு எத்தனை விளக்கம்? காயத்ரி மந்திரமும் இந்த அஞ்செழுத்து ஒன்னா இல்லையா? இவ்வளவு இப்ப நம்ம பார்க்க போறோம். அஞ்செழுத்து என்ன? உபதேசம். ஓம் நம சிவாய. வெளியே யாருக்கும் சொல்லக்கூடாது, தகுந்தவனுக்குத்தான் சொல்லணும். உபதேசம் கேட்பது என்பது அவசியமானது. இந்தியாவிலிருந்து சிங்கப்பூருக்கு வர்றதுக்கு பாஸ்போர்ட் எவ்வளவு அவசியமோ அது மாதிரி ஆண்டவன் திருவடியை அடைவதற்கு குருநாதன் கிட்ட இருந்து அஞ்செழுத்து உபதேசம் பெறுவது அவசியம். குருநாதன் வாயிலாக அஞ்செழுத்தை உபதேசமாக பெற்றுக் கொள்ள வேண்டும்.